வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதியிருக்கிற கதைசொல்லி எலி என்ற சிறார் கதைகள்ல இருந்து பாத்திமாவின் மேக கனவு பற்றியே தான் நம்ம கதை கேட்க போகிறோம். கதைக்குள்ள போகலாமா? படுக்கையில இருந்து அப்படியே திடுக்கிட்டு எழுந்துக்கிட்டா பாத்திமா. அப்படியே உடம்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. இது என்ன விசித்திர கனவா இருக்கு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டா. பல் தேய்ச்சி குளிச்சு முடிச்சு அடுத்தடுத்த வேலையெல்லாம் செஞ்சோடனே காலையில் கண்ட நைட்டு கண்ட கனவு மறந்து போச்சு. எப்பவும் போல் ஸ்கூலுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு ஜாலியாக அன்னைக்கு நாளெல்லாம் கழிஞ்சிச்சு. கனவு ஞாபகத்துக்கு கொஞ்சம் கூட வரவே இல்லை. வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் விளையாடுனா ராத்திரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் தூங்கியும் போயிட்டா. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ எழுப்புற மாதிரி இருந்துச்சு. இருமா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு படுக்கையிலையும் சினுங்குனாளா. இப்போ யாரோ தோலை பிடிச்சி நல்லா அப்படியே அழுத்தி எழுப்புற மாதிரி இருந்துச்சு. எழுந்து உட்காந்து கண்ணை அப்படியே கசக்கி பார்த்தா எதுல சின்ன சின்னமா குன்றுகள் மாதிரி இருக்கு. திருப்பி நல்லா கண்ணை அகல விரிச்சு பார்த்தா அந்த உருவம் அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. பாத்திமாக்கு எதிர இருக்கிறது வானத்துல இருந்து வந்த மேகன் மட்டும் தெரியுது. பாத்திமாவால நம்ப முடியல, ஆனா நம்பவும் இருக்க முடியல. இது என்ன, வானத்துல இருக்க வேண்டிய மேகம் எல்லாம் கீழே இறங்கி எனக்கு எதிரே இருக்குங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஆச்சரியப்படுறா. என்ன பாத்திமா எப்படி இருக்க? உன்னோட தோழி சல்மாவோட காவிட்டு இருந்தியே, இப்போ பழமாயிடுச்சா அப்படின்னு ஒரு மேகம் கேட்டுச்சு. என் தோழியை கூட உனக்கு தெரியுமா? சாரி சாரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்டா. உன்னை பத்தி எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிச்சு மேகம்லாம். அது சரி, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? அதுவும் வானத்தை விட்டுட்டு பூமிக்கு வந்திருக்கீங்கன்னா ஏதாவது விஷயம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களையே பார்த்து கேட்டுட்டு இருக்கா. அது அது அப்படின்னு மேகம் பேச ஆரம்பிக்கும் போது, என்னடி உளர்ற, இன்னும் தூங்கலையா, தூக்கம் கலையிலையா, எழுந்துரு, மணி 6 ஆக போகுது அப்படின்னு அம்மா வந்து உம்மா வந்து எழுப்புறாங்க. அப்படின்னு ஒன்று வச்சு அப்படியே கண்ணு இப்படின்னு நிமித்தி பார்க்கறா. ஏந்திரு பாத்திமா ஏந்திரு, நேரம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு தோலை தட்டி எழுப்புறாங்க உம்மா. திருப்பி திடுக்கிட்டு எழுந்து, அம்மா மேகம் எல்லாம் எங்கம்மா? மேகமா நம்ம வீட்லையா? ஏதாவது கனவு கினவு கண்டியா? அதிகமா டிவி பார்க்காதன்னு சொன்னா கேட்கறதே இல்லை. இப்ப பாரு மேகம் கீகம் அப்படின்னு உளறிட்டு இருக்க. சரி சரி போய் கிளம்பு, இப்பவே நேரம் ஆகுது, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திமாவோட உம்மா அப்படியே கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு கனவுலையும் மேகம் வந்துச்சு, இன்னைக்கு கனவுலையும் மேகம் வந்துச்சு. எதுக்காக மேகம் கனவுல வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படுக்க விட்டு எழுந்து பள்ளிக்கு போயிட்டு சல்மா கிட்ட கனவை பத்தி சொன்னான். ஆமா நீ பெரிய ஆளு, உன்கிட்ட மேகம் வந்து உதவி கேட்டுச்சா அப்படின்னு கிண்டல் செஞ்சா சல்மா. இல்லை சல்மா, உன்னோட பேரையும் சொல்லுச்சு, நான் உன்கிட்ட காவிட்டேன்ல அதை கூட சரியா கேட்டுச்சு தெரியுமா அப்படின்ற பாத்திமா. அட அசடு, நாம எதை நினைச்சிட்டு தூங்குறோமோ அதே தான் கனவுல வருமா. ஒரு முறை நான் கனவு கண்டபோது எங்க உம்மா சொல்லுச்சு அப்படின்னு சல்மா சொல்றா. ஓ அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா பாத்திமா கேட்க, நீ என்கிட்ட சண்டை போட்டது, நான் சமாதானம் ஆனது, அதெல்லாம் நினச்சிக்கிட்டே தூங்கியிருப்ப, அதுதான் கனவா வந்திருக்கும், இதெல்லாம் பெருசு பண்ணாத விடு அப்படின்னு சல்மா சொன்ன உடனே அவ கேட்கறதா வேண்டாமான்னு தெரியல. ஆனா அவளால சுலபமா இதை எடுத்துக்கவும் முடியல, விட்டுடவும் முடியல. இன்னைக்கு தூக்கத்துல மேகம் வந்துச்சுன்னா நாமே சரியா கேட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டுக்கு போறா. எப்ப கனவு வரும்னு மூச்சுக்கிட்டே இருக்குதா. முழிச்சிட்டு இருந்தா கனவு வருமா? தூங்குனா தானே கனவு வரும். இவ யோசிச்சுட்டே அப்படியே தெரியாம அப்படியே தூங்கிட்டா. ஃபாத்திமா ஃபாத்திமா எழுந்துரு குரலை கேட்டு கண் வச்சு பார்த்தா கண் எதிர்க்க மேகம் கூட்ட கூட்டமா வந்திருக்கு. எதுக்காக நீங்க என் கனவுல வர்றீங்க அப்படின்னு கேட்குறா. உடனே மேகம் வந்து பேச ஆரம்பிக்குது. உங்க ஊர்ல எப்பவாச்சும் எங்களை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. போன வருஷம் நானும் அம்மாவும் காய்கறி வாங்கிட்டு வரும்போது திடீர்னு வானம் இருண்டுடுச்சு. அப்ப பார்த்தேன் நிறைய மேகம் கூட்டமா வானத்துல இருந்துச்சு. இதுதான் மழை மேகம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க அப்படிங்கிற ஃபாத்திமா. வானத்திலிருந்து மழையா பொழியக்கூடிய வேலையை நாங்கள் ஒத்துமையாக செய்கிறோம். அதுக்கு இங்கே நிறைய மரம்லாம் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ஆனால் மனுஷங்களோட அசுர வளர்ச்சியால் மரங்கள் எல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. மரங்க இல்லைன்னா நாங்கள் காணாமல் போயிடுவோம் அப்படின்னு வருத்தமாக சொல்லிச்சு மேகம். அச்சச்சோ அப்படின்னு வருத்தப்பட்ட ஃபாத்திமா, நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறா. மனுஷங்க சுற்றுச்சூழலை சரியாக பராமரிக்கிறதால பராமரிக்காமல் இருக்காங்க. அதனால இயற்கை அதோட சுழற்சியிலிருந்து மாறுபடுது. சில மனுஷங்க இயற்கைக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கல. நீ நினைச்சா எங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு மேகம் சொன்ன உடனே, நான் என்ன செய்யணும்? நீ மட்டும் இல்லை, உன்னை போல மாணவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த பூமியை பசுமையாக மாற்றிட்டீங்க அப்படின்னா நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், எங்களுக்கு இந்த கவலை இருக்காது அப்படின்னு சொல்லிச்சு மேகம். நிச்சயமா என்னால் ஆனதை கண்டிப்பாக செய்வேன், எங்கள் வகுப்பில் பள்ளியில் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு பாத்திமா சொன்ன உடனே, சரி வந்த வேலை முடிஞ்சுது, இனிமே உன்னோட கனவுல நாங்கள் வரமாட்டோம், கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாயின்னு சொல்லிட்டு மேகம்லாம் பறந்து போயிடுச்சு. மேகம் வருத்தத்தை போக்குவதற்காக உறுதியளித்த பாத்திமா இப்போது திடுக்கிட்டெல்லாம் எழலை, நிதானமாக எழுந்தா. மேகங்கள் சொன்னதை உறுதிமொழியா ஏற்றுக்கிட்டா. இந்த இயற்கைக்கு நாமும் நம்மாலான உதவியை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பள்ளிக்கு கிளம்பிட்டா. நீங்களும் மேகத்துக்கு உதவுறீங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.